எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா, என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெய கொடியே, என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெய கொடியே, ஜெய கொடியே, கல்வாரியின் நேச கொடியே, என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கைகள் விரோதிகள் மேலே உயரும், என் கைகள் விரோதிகள் மேலே உயரும். சொல்லுங்கள வாயை திறந்து. என் கைகள், என் குடும்பம் எங்களுடைய விரோதிகளுக்கு மேலே உயரும். எங்கள் கைகள் விரோதிகள் மேலே உயரும். எத்தனை விரோதிகள், எத்தனை சத்துருக்கள் தொடர்ந்து வந்து உங்களை வேதனைப்படுத்துகிறாங்களா? சோர்ந்து போகாதங்க. என் மகனே, மகளே, சத்துருக்களை பார்த்து சோர்ந்து போனாயோ, பயந்து கொண்டு இருக்கிறாயோ, செபிக்க முடியலையோ, மேற்கொள்ள முடியலையோ, அழுது கொண்டு இருக்கிற தெய்வ பிள்ளையே, வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. உன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். ஹல்லேலூயா. சங்கீதத்தில் பாருங்க, நம்ம வாசிக்கும் பொழுது சபலதாரி கதூர் வீக்கரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் கிரீடம் பூக்கும். உங்க கிரீடம் இனி பூக்கும். உங்க கிரீடத்தை எழும்ப முடியாதபடி, பூக்க முடியாதபடி, ஆமே, சத்துருக்கள் வெட்டி வெட்டி போட்டுட்டாங்களா? கொஞ்சம் இப்போ தானே எழும்பி வந்தேன், இப்போ தானே இந்த வியாதி சுகமாகி எழும்பி வந்தேன், இப்போ தானே கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா இருந்துச்சு, வியாபாரம் நல்லா இருந்துச்சு, தொழில் நல்லா இருந்துச்சு, எழும்பி வந்தேன், திரும்பமா எனக்கு சத்துரு வந்துட்டாங்களே, கிரீடம் பூக்க மாட்டுக்கே, எங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில் கிரீடம் பூக்க மாட்டுக்கு. இனி எங்கள் கிரீடம் பூக்கும். உங்கள் கிரீடத்தை பூக்க முடியாதபடி உங்கள் சத்துருகள் குரகம் எழும்பி எழும்பி உங்கள் கிரீடத்தை பூக்க முடியாத வச்சுட்டாங்களா? நீங்கள் சோர்ந்து போகாதாங்க, நீங்கள் சோர்ந்து போகாதாங்க. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். 1 சாமுவேல் 14 அதிகாரத்தில் பெலிஸ்தனும் தாவீதை குறித்து எழுதியிருக்கிறது. இரவும் பகலும் என்ன செய்கிறான்? வந்து பயமுறுத்துறான். கோலியாத்து இஸ்ரேல் ஜனங்களை பயமுறுத்துக்கிறான். இரவும் பகலும் அவனை பார்த்து இஸ்ரேல் ஜனங்கள் பயந்து கலங்குறாங்க, சோர்ந்து போகிறாங்க, ஒருவர் பேசிக்கொள்கிறாங்க.
இராணுவம் இருக்கிறது, இராணுவம் ஹல்லேலூயா முறியடிக்க முடியல, ராஜாவால ஒன்றும் செய்ய முடியல. ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதால இருக்க முடியல பாருங்க. இன்றைய தினம் உன்னை கையில் ஒப்பு கொடுப்பாரு சொல்லி போறாரு. அவன் அசட்டை பண்றான். தன் தேவர்களை கொண்டு என்ன செஞ்சானா? சபித்தானா. இன்னைக்கு உங்களையும் அவன் சபிக்கிறாங்களா? மந்திரவாதம் பண்ணி உங்க கிரீடத்தை பூக்க விடாதபடி, உங்க குடும்பங்கள் எழும்பி சொலிக்க முடியாதபடி சத்துருக்கள் ஹல்லேலூயா எழும்பி வந்து கொண்டு இருக்கிறாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு உங்க கிரீடத்தை பூக்க வைக்க போகிறார். உங்க சத்துரு வெட்கத்தை உடுத்துவா. அன்னைக்கு தாவீது பயப்படலை பாருங்க. நீ பயப்படாதங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. சவுலு பாருங்க, தாவீதை கொல்லும்போது எத்தனை வகையை தேடினான், ஆனா பயப்படலை பாருங்க. இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன்னு சொல்றாரு பாருங்க. இன்னும் பிரச்சனை, இன்னும் போத்திரவும், நான் இன்னும் துதிப்பேன். இன்னும் எதிரி எனக்கு வாராங்க, இன்னும் துன்மார்க்கம் எனக்கு எழும்பி வாராங்க, நான் இன்னும் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன். அப்படிதான் தாவீது சொல்றாரு பாருங்க. ஹல்லேலூயா. அப்படி சொல்லி சொல்லி தான் பாருங்க செபித்து செபித்து ராஜாவாய் மாறி போனான். ஆடுகளை மேய்த்தவனுக்கு என்னங்க தெரியும்? படிப்பறிவில்லாத ஒரு தாவீது. ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது பாருங்க, பெரிய பெரிய அபிஷேகத்தை, இந்த விலையேற பெற்ற அபிஷேகம், ராஜாதி ராஜா அவனை அபிஷேகம் பண்ணியிருந்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆமே கிரீடம் பூக்கும். ஹல்லேலூயா. இது வரைக்கும் கிரீடம் பூக்க முடியாதபடி ஹல்லேலூயா காய்ந்து போயிட்டா. ஹல்லேலூயா. நேற்று வரைக்கும் அற்புதம் நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், அற்புதம் நடக்கலையே, தடையாயிட்டு வாசல் வரைக்கும் அற்புதம் வந்துச்சு. ஆனால் அதை சுதந்திரிக்க முடியாமல் போயிட்டு கலங்கி கொண்டு இருக்கீங்களா? உங்க சத்துரு கர்த்தர் வெட்கத்தை உடுத்துவார். அதில் நீங்கள் எந்த இடத்துல வெட்கத்தை அனுபவிச்சீங்களோ அதே இடத்துல அவங்க வெட்கத்தை அனுபவிப்பாங்க. உடுத்துவிப்பார், கர்த்தரே உடுத்துவிப்பார். உங்கள் மீதுல உங்க கிரீடம் பூக்கும். இனி உங்க கிரீடம் பூக்கும். நீங்க தலையில கை சொல்லுவீங்களா, என் கிரீடம் இனி பூக்க போகுது. ஹல்லேலூயா. என் பிள்ளையுடைய வாழ்க்கையில கிரீடம் பூக்க போகுது. சத்துரு வெட்கத்தை உடுத்து எங்க அப்பா வந்துட்டார். ஆமை, நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் ஜெபிப்பேன். ஒருவேளை பாருங்க, தாவீது பயந்துக்கு இருந்திருந்தானா அந்த சவுலை அந்த கோலியாத்தை முறியடிக்க முடியாது பாருங்க. சவுலு வந்து பயந்தா இருந்தார், செய்ய முடியல, கோலியாத்தை முறியடிக்க முடியல. இராணுவம் பயந்து கொண்டு இருக்கிறது, கலங்கி கொண்டு இருக்கிறாங்க. ஒருவேளை தாவீது மட்டும் எழும்பி வரலன்னு சொன்னா, அவங்க கூட கர்த்தர் இருந்தது காரியங்களை செய்யலைன்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வைராக்கியம் வேணும் பாருங்க. இந்த பிரச்சனையா, இந்த பாடா, இனி நான் ஆமே சோர்ந்து போக மாட்டேன். ஏன்னா இன்னும் நான் செபிப்பேன், இன்னும் துதிப்பேன், சத்துருக்களை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். தெய்வ பிள்ளைகளே, நீங்க சத்துருவை பார்த்து பயந்தா அவங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டு பாயசம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமென். அவங்க பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் செபிக்க மறந்துடாதங்க. நீங்கள் செபிங்க, நீங்கள் துதிங்க. அவன் சத்து வெட்கத்தை அவர் உடுத்து வைப்பார். ஹல்லேலூயா. நம்ம பண்ணது அவங்க நடந்துட்டு சொல்லி அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, பாயசம் சாப்பிடுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. இன்னும் செபிப்பேன், இன்னும் துதிப்பேன். ஆமாம், பாடா, பிரச்சனையா, வியாதியா, துன்பமா, கடனா, இன்னும் நான் ஜெபிப்பேன். சத்துரு வெட்கத்தை கர்த்தர் உடுத்து வைக்க போறார். என் மீதுல யாம என்னோட கிரீடம் பூக்கும். இது வரைக்கும் என் கிரீடம் பூக்கலை, இனி என் வீட்டில் கிரீடம் பூக்க போகுது. என் பிள்ளைகள் மேலே கிரீடம் பூக்க போகுது. எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க போகுது. எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் குழந்தை கொடுக்க போகிறார். நான் சொந்த வீட்டு இப்போ வாங்க போகிறேன். ஹல்லேலூயா. என் கடன் பிரச்சனை மாற போகுது. என் கிரீடம் என் மேலே பூக்க போகிறது. ஹல்லேலூயா. கர்த்தரே வந்து பூக்க வைப்பார் பாருங்க. ஆனால் ஒன்னே ஒன்று பாருங்க, நீங்கள் விசுவாசம் அறிக்கையிடணும். நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. இன்னும் செபிங்க, இன்னும் துதிங்க. அல்ல இல்லை, தாவீது ஒருவேளை நீ சோர்ந்து போயிருந்தாருன்னா, இந்த உருவத்தை பார்த்தா பயமா இருக்கு, ராஜாவே முறியடிக்க முடியலை, இராணுவமே முறியடிக்க முடியல, நம்ம செத்திக்காண்டு கிடக்கோம், ஏழையா பிறந்திருக்கிறோம், எளியவனா இருக்கிறோம், ஆடுகளை மேய்க்கிறோம்னு சொல்லி கூட நினைக்கல பாருங்க. ஹல்லேலூயா. அபிஷேகம் இருந்தபடினால அபிஷேகம் ஊற்றும் தேவனே, ஆராதிக்க ஊற்றும் தேவனே, அறுவடை செய்ய அபிஷேகம் தேவை, இப்போ என் மேலே ஊற்றும் தேவனே. அந்த அபிஷேகம் இருந்தபடினால தாவீது பயப்படலை, சோர்ந்து போகலை. கோலியாத்தை முறியடிச்சு போட்டு ஒரு பெரிய ஒரு ஆமென் விடுதலை வந்துச்சு பாருங்க. இன்னைக்கு உங்களை பயமுறுத்துற கோலியாத்தை பார்த்து பயந்து கொண்டு இருக்காதங்க. உங்க அந்த வியாதியை பார்த்து பயப்படாதாங்க, அந்த பொல்லாத மனதை பார்த்து பயப்படாதங்க. ஹல்லேலூயா. அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. தேவ பிள்ளையே, நீங்க அழுதது போதும். இனி உங்க கிரீடம் பூக்க போகிறது. அந்த வார்த்தையை நீங்க அறிக்கையிடுங்க. ஹல்லேலூயா. எனக்கு விரோதமாய் பாருங்க, ஒரு கூட்டம் அப்படிதான் எழுமிச்சு. எப்படிவா ஊழியம் பண்ணுவா, எப்படிவா ஜெபிப்பா, ஊழியம் ஊழியம்னு ஜெபம் ஜெபம்னு போனா இனி எப்படி ஊழியம் பண்ணணும்னு சொல்லி ஒரு கூட்டம் ஆமென் சபதம் போட்டு கொண்டு தான் இருக்கிறது. சபதம் போட்டுச்சு, இன்னும் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, சத்துக்கள் வெட்கத்தை உடுத்தி வச்சுக்கிட்டே இருக்கார். ஆமென். ஹல்லேலூயா. நான் சோர்ந்து போனாலும் கூட கர்த்தர் என்னை பலப்படுத்தி பலப்படுத்தி ஹல்லேலூயா ஊழியத்தை செய்ய வச்சிருக்கிறார். நீ சோர்ந்து போகாத மகளே, நீ பயப்படாத. ஹல்லேலூயா. எதிரி பெருகிட்டு இருக்காங்களா, ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவேன். இன்னும் துதி, இன்னும் ஜெபி. போராயுதம் தரிப்பேன், போர் செய்வேன், போர் செய்வேன், போராயுதம் தரிப்பேன், அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பேன். இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கு.
என்றும் பயமில்லை வெற்றி எனக்கே. அன்னைக்கு தாவீதுக்கு வந்த தைரியம் கோலியாத்தை முறியடிச்சு போட்டுச்சு. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருப்பான். இன்னைக்கு உங்களுக்கு தைரியம் வேணும் தேவ பிள்ளைகளே. பயப்படாதங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு மாறும், இந்த பாடு உங்களுக்கு மாறும், இந்த வியாதி உங்களுக்கு மாறும். அவர் நெருந்த நல்லா முறிக்க மாட்டார், மங்கிர் திரி அணைக்கவே மாட்டார். பாருங்க, நீங்கள் சொல்லுங்க, நம்ம அங்கேயே எரிஞ்சுக்கிட்டு இருக்கப்பா, என் குடும்பம் அங்கேயே எரியுதுப்பா, ஆனால் நீங்கள் அணைக்க மாட்டீங்கப்பா. நெறிந்து போய் கிடக்குறோம், ஒடுங்கி போய் கிடக்குறப்பா, நெருந்தல முறிக்க மாட்டீங்கப்பா. என் சத்துருக்கள் வெட்கத்தை உடுத்து வைப்பேன். நாங்கள் பார்க்க போகிறோம். என் மீதில் என் கிரீடம் பூக்க போகிறது. ஹல்லேலூயா. உண்மையாக பாருங்கள், வசனம் உண்மை, 100க்கு 100 உண்மை. விழுகிறவனை அப்படி வார்த்தையினால் நினைச்சுவார், நிற்க பண்ணுவார் பாருங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வியாதி நிமித்தம் அழுது கொண்டு இருக்கீங்களோ, பொல்லாத மக்களை பார்த்து அழுது கொண்டு இருக்கீங்களோ, என்னை உங்கள் மேலே கிரீடம் பூக்கும். ஹல்லேலூயா. அவன் கிரீடம் பூக்கும். சபால வரிக்கா. இதுவரை கிரீடம் பூக்கலை, இனி கிரீடம் பூக்கும். இரவும் பகலும் மாறி மாறி எப்படி வருமோ அதே மாதிரி கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறார். உங்கள் கிரீடம் பூக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீவகரவ சபல வரிக்கா. மனிதர் அடைத்த கதவு ஒன்றோ இரண்டோ, நீர் எனக்காக திறந்தது ஆயிரம் அன்றோ. உடைக்கப்பட்டு உம்மை விட்டு ஓடி ஒளிந்தும் என்னை துரத்தி வந்து ஊழியத்தை துவங்க செய்தீரே. ஆதாரமே என் ஆதரவே, அழைத்த அழைப்பின் காரணரே. உங்க அழைப்பு இருந்ததால நான் கைவிடப்படல, உங்க கிருபை என்ன காப்பதால வாழ்ந்து கொண்டிருக்கேன். உம் அன்பிற்கு நிகரே இல்லை. எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தும் உம் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே. துரோகங்கள் வீண் பழிகள் என் மேல் விழுந்தும் கரைபடாத கரங்கள் என்னை தாங்கி கொண்டதே. எஜமானனே, எஜமானனே, என்னை அழைத்த எஜமானனே. ஹல்லேலூயா. மனிதர் அடைத்த கதவு ஒன்னோ இரண்டோ, கர்த்தர் திறக்க போகிறது. 1000 கதவு திறப்பார். ஹல்லேலூயா. என்ன முடியாத கதவு திறக்கிற வல்லமை உள்ளவர். நீங்கள் விசுவாசமான அறிக்கை இடுங்க. நானே சோர்ந்து போக மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், நான் இன்னும் செபிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் பரிசுத்தமாய் வாழுவேன். சத்துரு கர்த்தர் வெட்கத்தை உடுத்து வைக்கிறார். நான் அதை நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். என் மேலே, என் பிள்ளைகள் மேலே, என் கணவன் மேலே, என் மனைவி மேலே, வீட்டு மேலே கிரீடம் பூக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அலங்கத்தில் சமாதானமும் அரண்மனை சுகமும் கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே, இனி இங்கே சோர்ந்து போகாதங்க. எழும்புங்க, எழும்பு, எழும்பு. சீயோனே வல்லமை தரித்துக்கொள். தாவீது எழும்ப போய் தான் ராஜாவா மாறி போனார். நீங்கள் எழும்பி செபிச்சுட்டா உங்க மேலே கிரீடம் பூக்க போகிறது இன்னைக்கு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்பி செபிக்கலன்னா உங்கள் சத்துருக்களுக்கு தான் கிரீடம் பூக்கும். ஹல்லேலூயா. அவங்க நல்லா பாருங்க, நான் பண்ண மந்திரவாதம் பழிச்சிட்டு, நம்ம பேசுகிற வார்த்தையில் பழிச்சிட்டு சொல்லி அவங்க நல்லா என்ன செய்வாங்க, பாயாசம் சாப்பிடுவாங்க, இனிப்பு சாப்பிடுவாங்க, பாட்டி வைப்பாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கி தெய்வ பிள்ளைகளே, சத்துருக்கு அதை வெட்கத்தை உடுத்து வைக்க போகிறான். உங்கள் மேலே கிரீடம் பூக்க போகிறது. இது வரைக்கும் உங்கள் மேலே வெட்கத்தை அவங்க உடுத்து வச்சாங்களா, நீ உங்கள் மேலே அவன் கிரீடம் பூக்க போகிறது. சத்துரு வெட்கத்தை உடுத்த அவன் கர்த்தர் வருகிறா. நம்புங்களா? விசுவாசிப்பீங்களா? ஆமென். கர்த்தாவே பாவத்தை மன்னிங்க, அக்கிரமத்தை மன்னிங்கப்பா. இனி நான் செபிப்பேன், இனி துதிப்பேன், பரிசுத்தமாய் வாழுவேன். இனி எங்கள் பிள்ளைகள் மேலே என் மேலே கிரீடம் பூக்க போகிறது. நான் அந்த வார்த்தையை நம்புகிறப்பா, நான் அந்த வார்த்தையை நம்புகிறப்பா, நான் விசுவாசிக்கிறப்பான்னு சொல்லி நீங்கள் செபிங்க. அவங்க மேலே கிரீடம் பூக்கும். ஹல்லேலூயா. ஏசப்பாவின் நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, சத்துருக்களை பார்த்து பார்த்து சோர்ந்து போனாங்கப்பா. அல்லையில கோலியாத்தை முறியடித்து தாவீதை போல இன்னைக்கு தகப்பன் அபிஷேகத்தை கொடுங்கப்பா பிள்ளைகளுக்கு. ஆமே, சோர்ந்து போன பிள்ளைகள் மேலே அபிஷேகத்தை ஊற்று, செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. சத்தமாய் பாடி சத்துருவை சங்கிலியால் கட்டுவோம். சத்தமாய் பாடி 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 துதித்து துதி சங்கிலியால் ஆமே சாத்தானை கட்டி போடாண்ட அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. ஒரு வல்லமையை அனுப்புங்கப்பா, ஒரு அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, அக்கினியை ஊற்றுமாண்டவரே. ஜெபிக்க வைங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா, பாட வைங்கப்பா, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, அதனால இந்த வீட்டார் மேலே அக்கினியை ஊற்றுமாண்டவரே. பரலோக அக்கினி இறங்கட்டும், பரலோக ஆசீர்வாதம் இறங்கட்டும். இவங்க மேலே எனக்கு கிரீடம் பூக்கணும்ப்பா. இதுவரை கிரீடம் பூக்கலப்பா, கிரீடம் காஞ்சி போய் இருக்குதுப்பா. எங்கள் கிரீடம் தகப்பனு வாடி போய் இருக்குதுப்பா. எங்கள் கிரீடம் பூக்க முடியலப்பா. மனிதர்கள் சத்துருகள் ஆண்டவரை எழும்பி எழும்பி கிரீடத்தை பூக்க முடியாமல் வச்சுட்டாங்கப்பா. இன்னைக்கு இந்த இரவு கிரீடம் பூக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். என்னென்ன காரியத்தை செபித்தார்களோ, எந்தெந்த காரிய வெட்கத்தை அனுபவிச்சோ அந்தந்த காரியத்தில் கிரீடம் பூக்கட்டுப்பா. சத்துரு வெட்கத்தை உடுத்துவீங்கப்பா, சத்துரு வெட்கத்தை உடுத்துவீங்கப்பா. அக்கினி இறங்கட்டுப்பா, அக்கினி இறங்கட்டுப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. இந்த வீடு செப வீடாய் மாறட்டும். அல்லேலூயா. குட்டி பரலோகமாய் மாறட்டும். சந்தோஷம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும் ஏசப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டு. இன்று கண்ட எகிப்தியனை காண்பதில்லை, இன்று கண்ட துன்பம் இனி வருவதில்லை. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகிடாது, உன் பாதம் கல்லில் இடராது. ஆமாப்பா, இன்று கண்டது நீ காணக்கூடாது. இப்போ இன்று கண்ட வியாதி, இன்று கண்ட கடன், இன்று கண்ட பிரச்சனை, பாடு, துன்பம், துயரங்கள் எல்லாம் நீ காணக்கூடாது ஏசப்பா. கிரீடம் பூக்கட்டுப்பா, இவன் கிரீடம் பூக்கட்டுப்பா, இவங்க பிள்ளைகள் மேலே கிரீடம் பூக்கட்டுப்பா, சந்ததி மேலே கிரீடம் பூக்கட்டுப்பா. இனி கிரீடம் பூக்கணும்ப்பா. மன்னிங்க, மன்னிங்கப்பா. இப்படி கிரீடம் பூக்கட்டும் ஐயா. சத்துரு வெட்கத்தை உடுத்துவீங்கப்பா, சத்துரு வெட்கத்தை உடுத்துங்கப்பா, சத்துரு வெட்கத்தை உடுத்துங்கப்பா.
அதிசயம் நடக்கட்டுயா, அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இது கண்ணீரை துடைங்கப்பா, கண்ணீரை துடைங்கப்பா, அழாதே என்று சொல்லுங்கப்பா. ஆற்றி தேற்றுங்க, என் ஜனத்தை ஆற்றுங்க தேடி சொன்னீங்களப்பா. இந்த வார்த்தை நிமித்தமா உம்முடைய பிள்ளைகளை ஆற்றுங்க தேற்றுங்கப்பா. இந்த வார்த்தை நிமித்தமா உங்களை கிரீடம் பூக்கட்டும் ஆண்டவரே. அதிசயம் நடக்கட்டுயா, அற்புதம் நடக்கட்டும். அல்லேலூயா. கண்ணீரை துடைப்பீராக. மனிதர் கண்ணீரை வடிக்க வச்சுட்டாங்கப்பா. நீ கண்ணீரை துடைத்து அற்புதங்களை செய்யுங்க இசப்பா. இப்படி வல்லம வல்லம இறங்கட்டும். அல்லேலூயா. கோலியாத்தை நாங்கள் முறி அடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. இந்த குடும்பத்தோட பண்ணப்பட்ட மந்திரங்கள் தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. எல்லா கோலியாத்தை முறி அடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. கடன் பிரச்சனை மாறட்டும், மந்திர தந்திரம் எல்லாம் எரியட்டும், இன்று இரவு எரியட்டும். ரீபாக்கரபா இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தின் அதிசயம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். வியாதி, பேய், மந்திரம், தந்திரம், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி எல்லாம் எரியட்டும். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு கிழந்து மேலத்தை எல்லாம் பலவானை முந்தி கட்டி உடைமைகளை கொள்ளை இடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால். நன்றி ஏசப்பா. பலவந்து ஆரவாரம் தணியட்டும். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொன்ன வார்த்தை ஆமென். நல்ல நடக்கட்டும் ஏசப்பா. நிர்மூலமாக்கினோம், பாழாக்கி வீட்டோடு புறப்பட்டு போவார்களாக. உங்களை கிரீடம் பூக்கட்டுயா, கிரீடம் பூக்கட்டு, சத்துரு வெட்கத்தை உடுத்து வைப்பீராக ஏசப்பா. இயேசுவே பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரம். இரவு முழுவதும் உம்முடைய பிள்ளை வேலி அடைத்து பாதுகாத்து வழி நடத்தி இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.